Hi friends, welcome to ambalvediya channel. நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 5ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 2 iyal 3, அதில் விதை திருவிழா அப்படின்னு ஒரு கதையை பற்றி பார்த்துருந்தோம்ல, அந்த கதையுடைய தொடர்ச்சியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாணவர்கள் எதிர்பார்த்த நாளும் வந்தது. பள்ளியிலிருந்து அழைத்து செல்ல வண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆசிரியர்களின் கனிவான பேச்சு மாணவர்களுக்கு உற்சாகம் தந்தது. அந்த விதை திருவிழா வர்ற நாள், விதை திருவிழா நடக்க போகிற நாள் எப்போ வரும் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருந்தாங்கல்ல இந்த மாணவர்கள்லாம். அந்த அவங்க எதிர்பார்த்த நாளும் வந்துருச்சாம். அதுக்காக பள்ளியிலேருந்து அவங்க ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு வண்டியெல்லாம் ஏற்பாடு செஞ்சு வச்சுருந்தாங்களாம். ஆசிரியர்களுடைய கனிவான பேச்சு மாணவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சாம். ஆசிரியர்: மாணவர்களே, நாம் விதை திருவிழா நடைபெறும் அரங்கை நெருங்கிவிட்டோம். நமது படைப்புகளை கண்காட்சியில் வைப்பதற்கு நான் உதவுகிறேன், வாருங்கள். ஆசிரியர் சொல்கிறாங்க, மாணவர்களே, நம்ம விதை திருவிழா நடைபெறும் அரங்கத்தை நம்ம நெருங்கிட்டோம். நம்மளுடைய படைப்புகளை கண்காட்சியில் வைக்கிறதுக்கு நான் உதவுறேன், வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஆசிரியர். ரமணன்: எனக்கு இந்த விதை திருவிழா பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. மாலா, ரஹனா விதைகளை எல்லாம் பாருங்களேன், இத்தனை வகைகளா, வியப்பாக இருக்கிறதே. அதுக்கு ரமணன் சொல்கிறான், எனக்கு இந்த விதை திருவிழா ரொம்ப மகிழ்ச்சியை தருது. மாலா, ரஹனா விதையெல்லாம் இந்த விதைகள்லாம் பாருங்களேன், இத்தனை வகையா, ரொம்ப வியப்பாக இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க ரமணன். அதுக்கு மாலா சொல்கிறா, மாலா: ஆமாம் ஆமாம் ரமணா, வகை வகையான விதைகள் என்பதை விட இந்த விதைகளை நாம் எப்படி சேகரிக்க வேண்டும், அதை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், அவற்றை எவ்வாறு முறைப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் எழுதி வைத்துள்ளார்கள். விதைகள் எல்லாம் தரமானவையாக உள்ளன. இந்த விதைகள் மூலம் கிடைக்கும் சத்துக்கள், மருத்துவ பயன்கள் பற்றியும் விளக்கமாக கூறுகிறார்கள். மேலும் விளக்க பலகைகளும் வைத்திருப்பது மிகவும் பயனுள்ள வகையில் உள்ளது. அதுக்கு மாலா சொல்கிறா, ஆமாம் ரமணா, வகை வகையான விதைகள் அப்படிங்கிறத விட அந்த விதைகளை நம்ம எப்படி சேகரிக்கிறது, அதை எப்படி பாதுகாக்கிறது, அதை நம்ம எப்படி முறைப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. விதைகள் எல்லாம் நல்ல தரமாக இருக்குது, தரமானவையாக ஒன்று இருக்குது. இந்த விதைகள் மூலம் கிடைக்கிற சத்துக்கள், மருத்துவ பயன்கள் அது பற்றியும் நல்ல விளக்கமாக எழுதி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விளக்க பலகைகளும் வைத்திருக்கிறது ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறா மாலா.
மணிமொழி, முகிலா, நெல் வகை விதைகளின் பெயர்களை பார்த்தாயா? நாட்டு நெல் ரகங்களான மாப்பிள்ளை சம்பா முதலான பல்வேறு மரபு நெல் விதைகள், நாட்டுக்கம்பு, குதிரைவாலி, சோளம் போன்ற சிறு தானியங்களும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. மேலும் கடலை, உளுந்து, முந்திரி, நாட்டுப்பருத்தி விதைகள், சிறுதானிய விதைகள் மட்டுமில்லாமல் அரிய மூலிகை செடிகளும் வைக்கப்பட்டுள்ளன. இவற்றையெல்லாம் பார்ப்பதை நமக்கு கிடைத்த அரிய வாய்ப்பாக கருதுகிறேன். அதுக்கு மணிமொழி சொல்கிறா, இந்த விதைகள் விதை திருவிழாவில் விதைகள், தானியங்கள், இது நெல் வகைகள், இந்த மாதிரி நெல் வகைகள் நிறைய வகைகள் இருக்குல்ல, அந்த மாதிரி நெல், கோதுமை, இது எல்லாமே தானியங்கள் எல்லாமே காட்சிக்கு வச்சுருக்காங்க. மேலும் அது மட்டும் இல்லாமல் உளுந்து, முந்திரி, நாட்டுப்பருத்தி விதைகள், சிறுதானிய விதைகள் மட்டும் இல்லாமல் அரிய மூலிகை செடிகளும் கூட வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு மணிமொழி சொல்கிறான். பாரதி, மணிமொழி, அதோ அங்கே பார், அந்த அரங்கில் இயற்கை இடுபொருட்கள், இயற்கை உணவுகள், வீட்டு தோட்டம் அமைப்பதற்கான குறிப்புகளும் தருகிறார்கள். வாங்க வாங்க, என்ன சொல்கிறார்கள் என கேட்போம். அதுக்கு பாரதி சொல்கிறான், மணிமொழி அங்கே பாரு, அந்த அரங்கில் நிறைய இயற்கை இடுபொருட்கள், இயற்கை உணவுகள், வீட்டு தோட்டம் அமைப்பதற்கான நிறைய குறிப்பெல்லாம் தர்றாங்க. வாங்க வாங்க, நம்ம அங்கே போய் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம் அப்படின்னு பாரதி சொல்கிறான். மணிமொழி சொல்கிறதுக்கு, ரமணா, பாதிப்பு என்று அந்த அரங்கத்தில் எழுதியிருக்கே, என்னவாக இருக்கும்? மணிமொழி இதுக்கு ரமணாட்ட கேட்குறான், ரமணா, பாதிப்பு அப்படின்னு எழுதியிருக்கே இந்த அரங்கத்தில், அது என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறான். ஃப்ரெண்ட்ஸ், இதோடைய கண்டினியூஷை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Bye friends, thank you for வாட்சிங்.